புரட்டாசி மாதம்னாலே வைணவர்கள், குறிப்பாக திருமால் பக்தர்கள் விரதமும் பக்தியும் கடைபிடிக்கும் காலமாக தான் கருதப்படுது. ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு 5 விஷயங்கள் இருக்குது. இதை யாருமே வந்து சரியாக வந்து கடைபிடிக்கிறது இல்லை. புரட்டாசி விரதம்னாலே சைவ உணவு மட்டும் தவிர்த்துட்டு நம்ம விரதம் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. இந்த 5 விதிகளையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய விரதம் வந்து பூர்த்தி ஆகும். இப்படி என்ன அந்த 5 விஷயம் அப்படின்றத தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றத வந்து டோட்டலாகவே வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். அது மட்டும் கிடையாதுங்க, இறைச்சி, மதுபானம், பூண்டு, வெங்காயம் போன்றவற்றையும் நம்ம தவிர்த்தாதான் அது வந்து சுத்தமான ஒரு சைவ விரதமாகவே வந்து அனுசரிக்கப்படுது. என்னங்க சொல்கிறீங்க, இறைச்சினா ஓகே, இப்போ நீங்கள் பூண்டு வெங்காயமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, பூண்டு வெங்காயம்லாம் சைவம் தானே, அதை ஏன் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான விளக்கமும் வந்து இப்போ நான் வந்து கொடுக்குறேன். வெங்காயமும் பூண்டும் தாவர வகை தான். ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்த்தோம்னா இந்த 2 காய்கறிகளுமே வந்து ரஜோகுணம், அதாவது அவசர உணர்வு, கோபம், ஆசை மற்றும் தமோகுணம். தமோகுணம் என்பது சோம்பேறித்தனம், ஆசை, காமம், இது ரெண்டையுமே வந்து அதிகரிக்க செய்யுது. இது ஆகமங்களிலும் சரி ஆயுர்வேதங்களிலும் சரி சொல்லப்பட்டிருக்கு. இதனால் தான் சமய வழிபாட்டிலும் விரத காலங்களிலும் சைவமாக இருந்தாலும் வெங்காயம் பூண்டு வந்து கண்டிப்பான முறையில் தவிர்க்கப்பட வேண்டும். குறிப்பாக வைஷ்ணவர்கள் வெங்காயம், பூண்டு, காளான் போன்றவற்றை சுத்த சைவம்னு என்னைக்குமே வந்து கருதவே மாட்டாங்க அவங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த முதல் விதி வந்து ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். இறைச்சி, மதுபானம், பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை டோட்டலாகவே வந்து அவாய்ட் பண்ணிடணும். ரெண்டாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில கண்டிப்பாக வந்து விரதம் இருக்கணும். ஏன்னா புரட்டாசி சனிக்கிழமைன்றது அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாளாக வந்து திருமாலுக்கு வந்து கருதப்படுது. அன்று காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீராடி பச்சை நீரை ஆடை அணிந்து திருமாலை வந்து வழிபட வேண்டும். ஸோ அன்றைய நாளில் வந்து நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி பண்டைய காலங்களில் இருந்தே வந்து நம்பப்பட்டு தான் வருது. மூணாவதாக என்ன விதி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, திருமால் வழிபாடில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தான்ற நாமத்தை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். கோவிந்தா என்ற நாமத்தை வந்து தொடர்ந்து வந்து ஜெயிப்பது வந்து மிகப்பெரிய புண்ணியமாக வந்து இந்த புரட்டாசி மாதம் வந்து கருதப்படுது. நீங்கள் வீட்டிலேயே இருந்தாலும் சரி அல்லது கோவிலில் இருந்தாலும் சரி, ஒரு திருப்பாவை இல்லாட்டி ஒரு திருப்பல்லாண்டு போன்றவற்றை பாடுறது வந்து இந்த புரட்டாசி மாத விரத காலத்தில் வந்து மிகவும் புண்ணியமாக வந்து கருதப்படுது. ஸோ மூன்றாவது விதியாக வந்து இதுதான் சொல்கிறாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமில் அந்த கோவிந்தான்ற நாமத்தை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப வந்து ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நான்காவது விதி என்ன சொல்லுதுன்னா, தானம் மற்றும் அன்னதானம் செய்வது. புரட்டாசி மாதத்தில் நம்ம விரதம் இருந்துட்டு வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விரதம் வச்சுட்டு காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு திரும்ப நம்மளே சாப்பிட்ருவோம். ஆக்சுவலாக உண்மையான புரட்டாசி விரதம் என்ன அப்படின்னா, நீங்கள் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து ஏழை எளியவருக்கு வந்து தானமாக வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து புரட்டாசியினுடைய விரதமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகும். அன்னதானம் என்பது மகாதானம் என்று புரட்டாசியில் கூறப்படுவதால் புரட்டாசியில் அன்னதானம் மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக வந்து கருதப்படுது. ஸோ புரட்டாசி மாதம் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா நான்காவது விதியை வந்து இந்த தானம் அன்னதானத்தை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க.
ஐந்தாவதாக வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை, தவம் மற்றும் பக்தியை பின்பற்றுதல். அதாவது வீட்டை வந்து ரொம்பவுமே வந்து சுத்தமாக வச்சுக்கணும். இந்த புரட்டாசி மாதம் முழுக்க தினமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றி வந்து வழிபாடு கண்டிப்பான முறையில் ஈவினிங் வந்து பண்ணியே ஆகணும். அப்படி நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையில் வந்து இந்த தீபங்கள்லாம் ஏற்றி வழிபட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஸ்லோகங்கள் சொல்லலாம், இல்லை பகவத்கீதையை வந்து பாராயணம் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே வந்து அதற்கான பலன் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ சொன்ன இந்த 5 விஷயங்களுமே வந்து புரட்டாசி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பின்பற்றினீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நம்ம எப்பயுமே வந்து புரட்டாசி மாதம் விரதம் இருக்கும் அப்படின்னா வெறும் நான்வெஜ்ஜை மட்டும் தவிர்த்துட்டு தான் விரதம் இருப்போம். ஆக்சுவலாக இந்த 5 விதி, இந்த 5 ரூலையுமே வந்து கண்டிப்பான முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் வந்து இந்த புரட்டாசியில் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது.